தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் சூப்பரா இருக்கேன் தோழர்.
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களே?
ஆமா, இருக்காதா அப்புறம் நாம் ஒரு சில விஷயங்கள் பேசுறோம், சில பல சோர்ஸ்லாம் எடுத்து பேசுறோம்.
ஆமா. ஆமா.
ஆனா அந்த சோர்ஸ் எல்லாமே உண்மையாக இருக்கும் விதமாக ஒரு சில செய்திகளா வெளிவந்து இருக்கு.
அப்படியே நடந்துகிட்டே இருக்குன்றீங்க.
ஆமா, அப்ப நாம பேசின செய்தி உண்மையாகின்ற பொழுது நமக்கு மகிழ்ச்சியா தானே இருக்கும்.
கண்டிப்பா.
ஆமா, இப்ப என்னன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு பலம் வந்து கூடும் இந்த வட்டம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேர்தலில் பலம் கூடும்.
ஆ.
எல்லாரும் அங்க இருக்கும் உட்காந்து சொல்லுவாங்க, அதாவது என்னடா தமிழக வெற்றி கழகம் பார் தனியாக தான் நிற்க போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் உட்காந்து பேசுவாங்க ஒரு யூகத்தின் அடிப்படையில். நாம அடிக்கடி சொல்லிக்கிருந்தோம், தமிழக வெற்றி கழகத்துக்கு கண்டிப்பான முறையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பலம் கூடும், நாம எதிர்பார்க்காத கட்சிகள்லாம் போய் சேருவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பேசிக்கிருந்தோம்.
ம். ஆமா. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட பேசியிருந்தோம்.
ஆஹ் பேசியிருந்தோமா?
ம்.
அந்த வீடியோ கூட தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் நிறைய பேர் வைரல் பண்ணியிருந்தாங்க,
கட் பண்ணி எக்ஸ் தளத்துல வைரல் பண்ணிட்டாங்க.
போட்டாங்களா?
ஆ.
இன்னைக்கு ஒரு செய்தி வந்து வந்திருக்குது. இந்த செய்தி நேற்று வந்த செய்தி, நேற்றே பேசியிருக்கணும், பேச நேரம் இல்லை.
ஆ. ஆ.
ஸோ அந்த செய்தியில தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட ஒரு பிரதான கட்சி, பிரம்மாண்டமான கட்சி இணைய போவதாக செய்திகள் வெளியாயிருக்குது.
அதுவும் தேசிய கட்சி.
தேசிய கட்சி, என்ன எந்த கட்சியை சொல்றன்ற மாதிரி அசம்ஷன் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஸோ இந்த காணொலியில் அது சம்மந்தமாக தான் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விஜய் அவர்களுக்கு எந்த கட்சியின் மூலமாக பலம் கூட போகின்றது?
காங்கிரஸ்.
காங்கிரஸ். ஆமா, அப்கோர்ஸ் காங்கிரஸ் கட்சியின் மூலமாகத்தான் விஜய் அவர்களுக்கு பலம் கூட போகின்றது அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாயிருக்குது.
ஆமா. ம்.
இது நாம சொல்லல, வெளிவந்த செய்தியின் அடிப்படையில் சொல்றான்.
ஆமா.
அந்த நியூஸ் கட்டை கூட நான் இப்போ டிஸ்பிளேல காட்டுறேன், நீங்களே பாருங்க. ஸோ அந்த நியூஸ் கட்டில் என்ன செய்தி போட்டிருக்காங்க அப்படின்றத முதல்ல நம்ம ஷார்ட்டாக சொல்லிடுவோம்.
ம்.
அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் அப்படின்னு சொல்லி இருக்கு ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆமா.
அதாவது மேலிட பொறுப்பாளர்னா என்ன அப்படின்னா, ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்தவரை வேற மாநிலத்துக்கு போடுவாங்க, வேற மாநிலத்தை சார்ந்தவரை தமிழ்நாட்டுக்கு போடுவாங்க.
ம்.
அதாவது நீ போய் மேலிட பொறுப்பாளராக வந்து இரு அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட கர்நாடகாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு நமக்கு சசிகாந்த் ஐஏஎஸ்ஆ இருந்தார்.
ம் ஆ சசிகாந்த் ஐயர்
அவன் கட்சிக்கு வந்த பின்னாடி வந்து பார்த்தோம்னா அவரை தான் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர் அங்கே போட்டாங்க.
ஆ காங்கிரஸ்க்கு இது கர்நாடகாவுக்கு போட்டாங்க.
அதே மாதிரி கேரளாவுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம காஞ்சிபுரத்தில் எம்பியாக இருந்தவர் விஸ்வநாதன் இருந்தார் இல்லையா, அவ- அவரை வந்து கேரளாவுக்கு போட்டிருந்தாங்க.
ம் ம். ஸோ மேலிட பொறுப்பாளர்னா இந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேறு டிஸ்ட்ரிக்ட் மாற்றி போடுவாங்க, மாநிலத்துக்கு மாற்றி போடுவாங்க.
ஆமாம், இது மாநிலத்துக்கே மாற்றி போடுவாங்க. ஆமாம்.
ஆமாம். ஸோ இதுதான் மேலிட பொறுப்பாளர்.
ஆமாம்.
ஸோ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மேலிட பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம் வந்து போடுறாரு.
ஆமாம். ஆமாம்.
அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தி கூட்டம் போடுறாரு.
யாரோட கூட்டணி வைப்பான்?
யாரோட கூட்டணி வைக்கலாம், என்ன நிலவரம் தமிழ்நாட்டில்?
உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் யாரோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும், அந்த கருத்துக்களை முன்மொழிங்க அப்படின்றத சொன்னார்.
ம் ஆமாம்,
அதுக்கு தூக்கி டமார்னு போட்டிருக்காங்க காங்கிரஸ் சேர்ந்த பொறுப்பாளர்கள்.
டமார்னு. ஆமாம், அப்ப காங்கிரஸ் கட்சிக்காரங்களுடைய மனநிலைகள் ஃபுல்லாமே அந்த லெவலில் தான் இருக்குது. அவங்க இந்த ஒரு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இவர் கூட கூட்டணி போனால் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா
ஸோ அந்த கூட்டம் நடக்குது. எங்கே நடக்குதுன்னா சத்தியமூர்த்தி பவனில் வந்து நடக்குது.
ஆமா
அந்த கூட்டத்துக்கு மாவட்ட செயலாளர்கள், அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் அந்த வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள், அப்புறம் எம்பிக்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா?
ம் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள்,
ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்திருக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் கூப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் ஃபீல்ட் ரியாலிட்டி என்னன்றது தெரியும்.
ஆமா, மக்களோட தொடர்புல இருக்கக்கூடியவர்கள்.
ஆமாம், ஏன்னா வெற்றி பெற்றவங்க ரொம்ப தொடர்புல இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு வச்சு கூட்டம் போட்டிருக்காங்க.
ஆமா.
அந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள், அதாவது பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்கள் என்ன கோரிக்கையை தூக்கி கிறிஸ் ஜோடங் சோடங்கட்டை வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த தேர்தலில் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் சீட்டு கேட்போம், ஆனால் கொஞ்சம் அதிகமாக கேட்போம்.
ம்
அதே மாதிரி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு நம்ம கேட்போம். இந்த இந்த வா இந்த இது வந்து எங்கே வந்து நிற்கிது பாருங்க, பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்குது.
ஆ <laughs> ஆமா. இல்ல இல்ல
அண்ணன் திருமாவர்கள் பத்த வச்ச நெருப்பு இன்னமும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு கட்சிக்காரன்.
இது ஆக்சுவலா வந்து பார்த்தோம்னா தலைவர் கலைஞர் காலத்துல தலைவர் கலைஞர் வைத்த நெருப்பு தான்.
ஆமா,
அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி.
கூட்டாட்சி சுயாட்சி.
அதனுடைய பிம்பம் இன்னைக்கு என்ன இருக்கு? டேய், நாங்க ஆட்சிக்கு வரும்போது நீங்க வந்து கூட்டாட்சி தத்துவத்தை பேசுறீங்க, நீங்க ஆட்சி இருக்கும்போது ஏன் எங்களுக்கு கூட்டாட்சி தத்துவத்தை நிலைப்படுத்த கூடாது?
ம் கேட்குறீங்களா? ஆ ஆமாம். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது மாதிரி நம்ம சீட்டு கேட்போம், சீட்டு அதிகமாக தரணும், அதே மாதிரி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரணும்.
ம் ஆ ம்
ஒருவேளை ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரல அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் கூட கூட்டணி போவோம் அப்படின்ற மாதிரி பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு டிமாண்டை தூக்கி வச்சிருக்கிறாங்க.
சரியான டிமாண்டு.
ஆமாம், கிறிஸ்தோடங்கிட்ட போய் நீங்கள் போய் தலைமையில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து பலம் கூட போகின்றதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆமா
நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன பேசியிருக்கிறோம். ஸோ அதை மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமாக இந்த செய்தி வெளிவந்திருப்பது என்பது நாம சொன்ன செய்தி மேலே நம்பகத்தன்மை உருவாயிருக்குன்னு மக்கள் நினச்சிக்கிடுவாங்க.
ஆமா. இல்ல, இது பெரிய விஷயம் என்னன்னா, அதாவது விஜய் அவர்கள் வந்து கூட்டணி வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா தேசிய கட்சியோட கூட்டணி வைப்போம் அப்படின்றத ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கிறார்.
ஆமாம், ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாரு.
அப்படி பார்க்குற பொழுது வந்து கொள்கை எதிரி என்பது வந்து பிஜேபி, அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக அறிவிச்சார்.
ம் ஆமாம். ம்
அப்போ வந்து யாரோட கூட்டணி வைப்பார்? தேசிய கட்சி அப்படின்னு பார்க்கும்போது காங்கிரஸோட தான்,
பிஜேபிக்கு அடுத்த நிலைமையில காங்கிரஸ் கட்சி தான் இருக்குது.
காங்கிரஸ் கட்சியோட தான் கூட்டணி வைப்பார்.
காங்கிரஸ் தான். ம்
அப்ப அந்த நோக்கி அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா?
ம்
ஒரு மறைமுக அஜெண்டா வந்து மேல் வரைக்கும் விஜய் பேசி கொண்டிருக்கிறாரா?
இல்லை, அதுதான். இதை வந்து ஆல்ரெடி விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சார் இல்லையா, கட்சியை அனௌன்ஸ் பண்ணார் இல்லையா, தமிழக வெற்றி கழகம்ன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணார் இல்லையா.
ஆ ஆமா
அனௌன்ஸ் பண்ணப்பே வந்து காங்கிரஸ் கட்சி கூட பேச்சுவார்த்தை ஓடுச்சு, ஒரு தேசிய கட்சி கூட கூட்டணியில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி விஜய் பேசியதாக தகவல் கூட வெளியே வந்துச்சு. ஸோ அப்போ என்னன்னா, நம்ம அப்ப இருந்தே அதை கணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆமா. ஆமா.
விஜய் காங்கிரஸ் இவங்க தான் போகிறது மாதிரி வாய்ப்புகள் இருக்குன்னு கணிச்சுக்கிட்டு இருந்தோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீத மாவட்ட செயலாளருடைய எண்ணங்கள் அதுவாக தான் பிரதிபலிச்சிருக்குது.
ச சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அவங்களாம் ஏன் ஒரு இந்த இந்த விஜயோட கூட போகலாம், திமுக நமக்கு வந்து குறைந்த இடங்கள் கொடுத்தால், அந்த டிமாண்ட் அதே இருபத்தைந்து இடங்கள் கொடுத்தால், போனாட்டி அவன் இருபத்தஞ்சு தான் கொடுத்துருக்காங்க போல, அந்த இது கொடுத்தா நம்ம வந்து கூட்டணி தொடர முடியாது.
ம். ம். ஆமாம். ம். ம் ம். ஆமாம் ஆமாம். ம் ம் ம். ம் ம் ம். ஆமாம். ஆ.
அதே நேரத்தில் வந்து ஒரு ஆட்சியிலே பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றத தூக்கி முன்னாடி டம்முன்னு வச்சிருக்காங்க.
ம். அதே மாதிரி இதில் வந்து அவங்க ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ஆ
அதாவது எத்தனை ஆண்டு காலம்தான் நம்ம திமுகவுக்கே உழைச்சிக்கு இருக்கிறது, அந்த வார்த்தை வந்து வெளிப்பட்டிருக்குது.
ஆ ஆமாம்
எத்தனை ஆண்டு காலம்தான் நம்ம திமுகவை உழைத்து கொண்டிருப்பது அப்படின்னு வார்த்தை வெளி வெளிப்பட்டிருக்கு. அப்போ இது வந்து ஆல்ரெடி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இத்தனை ஆண்டு காலமாக தராமல் இருந்தாங்க இல்லையா, அதனுடைய அதிருப்திகளாக தான் நம்ம பார்க்க முடியுது இல்லையா?
ஆமாம். இல்லை, இது அதிருப்தி தான்.
ம்.
இது ஒரு விஷயம் என்னன்னா, தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கிற பொழுது வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னாரு.
அதுவே ஃப்ராடு தனம் தான் நம்ம எடுத்துக்கிற முடியும்.
அதை வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கணும்ல.
உண்மைதான். அதான் மத்
இப்போ ஏன் ஏன் கூட கூட்டணி வைக்கும் போது நீங்கள் அமைச்சர் கேட்குறீங்கல்ல, நான் உன் கூட கூட்டணி வைக்கும் போது எங்களுக்கே அமைச்சர் கொடுக்கக்கூடாது.
ம். ம்.
இதுதான் அவங்க வந்து வச்சிருக்க கோரிக்கை.
ஆமாம் தோழர். அதாவது இப்ப எதுக்கு இவங்க வந்து மத்தியில் கூட்டாட்சி வந்து கேட்குறாங்க, என்ன காரணம்?
ஆமாம். ம்
அதாவது எங்களுடைய உழைப்பின் மூலமாக நாங்கள் வெற்றி பெற்று நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தாரோம், அதனால நீங்க வந்து ஆட்சி அமைக்கிறீங்க.
ஆ
தனிப்பெரும்பான்மையா வந்தாலும் கூட காங்கிரஸ் வந்து இவங்களுக்கு வந்து பதவிகள் கொடுப்பாங்க, அதுக்கு முன்னாடியே வந்து ஒப்பந்தம்லாம் போட்டுருவாங்க.
ஆ ஆமாம்.
அப்ப எங்களுடைய உழைப்பு என்பது இதுல இருக்கு, அதனால வந்து எங்களை நீங்க என்ன பண்றீங்கன்னா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தாங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறார். கேட்டதான் கலைஞர் அவர்கள் கொடுத்திருக்காங்க.
கலைஞர் கேட்டாரு, அவங்க கொடுத்துருக்காங்க.
அப்ப அந்த மாதிரி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியினுடைய உழைப்புமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குது, விடுதலை சிறுத்தை கட்சியின் உழைப்புமே இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இஸ்லாமிய அமைப்புகள்.
ஆமா, கம்யூனிஸ்ட்.
அப்ப உள்ளபடியே மத்தியில் கூட்டாட்சி கேட்ட கலைஞர் அவர்கள் அப்பவே என்ன பண்ணியிருக்கணும்னா மாநிலத்திலுமே கூட்டாட்சியை கொண்டு வந்திருக்கணும். அதுதான் வந்து ஒரு சரியான ஒரு கொள்கையா இருந்திருக்க முடியும்.
இதுதான் சுயநலம் அப்படின்றது.
ஆனா கொண்டு வரல.
அப்ப இந்த முறை அதை வந்து கொண்டு வருவதற்கான முயற்சி வந்து காங்கிரஸ் தூக்கி அந்த கோரிக்கையை முன் வைத்திருக்காங்க. அந்த நடந்த அந்த கூட்டத்தில், அதாவது மேலிட பொறுப்பாளர் முன்னாடி நடந்த கூட்டத்தில் ஆட்சியிலேயும் பங்கு அதிகாரத்தின் பங்குன்ற நம்ம கேட்கணும், கூடுதல் இடம் கேட்கணும்.
ம் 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 ம்
ஒருவேளை திமுக அதை தர மறுத்தால் நாம் விஜயோட கூட்டணி வைப்போம் அப்படின்ற ஒரு வாதத்தை முன் வைத்திருக்கிறார்கள்.
ம் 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 ம். காரணம் என்ன அப்படின்னா, அதை இந்த இடத்துல நம்ம விஜய் வந்து புகழ்ந்து தான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
ம்
ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்றாரு.
ஆமா
எந்த ஒரு நீங்கள் கட்சியும் எடுத்துங்களேன், அவங்க வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்ல மாட்டாங்க. அதாவது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு நாங்கள் தாரோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் திமுக சொல்லலை, அதிமுக சொல்லலை, சொல்லலை இல்லை, ரெண்டு பேரும் சொல்லலை.
ஆமா ஆமா
ஆனால் இந்த இடத்துல விஜய் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் உழைக்கிறீங்க, எங்களை நம்பி நீங்கள் வாரீங்க, உங்களுடைய வாக்குகள் எனக்கு இருக்குது, விழுகுது, அதனால வந்து நான் உங்களை ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தாரேன் அப்படின்னு சொல்லி இது வந்து அரசியல் களத்தில் வந்து இப்படிலாம் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறது என்பது வந்து வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம் தோழர்.
ஆமா.
ஏன் நாளைக்கு அத்தனை லட்சம் நபர்களுமே யார் யாரெல்லாம் மாநாடு வந்திருந்தாங்களோ அவங்க எல்லாருமே கேட்பாங்க, நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்களேங்க, நீங்கள் கொடுக்குறதானே நியாயங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா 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 ஆமா.
அப்போ இந்த ஓப்பன் ஸ்டேஜில் இந்த மாதிரி வந்து டிக்ளேர் பண்ணுறதே ஒரு பெரிய துணிச்சல் வேணும்,
ஒரு பத்து லட்சம் பேர் பதினஞ்சு லட்சம் பேர் திரண்ட அந்த கூட்டத்தில் அந்த மாநாட்டில் வந்து விஜய் வந்து டிக்ளேர் பண்ணாருன்னா பத்து லட்சம் பேருக்கு சொன்ன செய்தி வந்து தமிழ்நாடு முழுவதும் போய் சேர்ந்திருக்கும்.
போயிருக்கும். அதைத்தான் சொல்கிறோம். அப்போ இப்போ அரசியல் களத்தில் எதையுமே கமுக்கம் வச்சிருப்பாங்க தோழர், கான்ஃபிடென்ஷியலாக இருக்கும், யாரும் சொல்ல மாட்டாங்க.
கான்ஃபிடென்ஷியலாக இருக்கும், ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கவே இருக்காது.
ஆமாம், ஒருவேளை வந்து இந்த மாதிரி ஆச்சுன்னா நம்ம வந்து நமக்கு அதுக்கேற்ற மாதிரி ஜகா வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க. ஆனால் டிக்ளேர் பண்ணுறது ஓப்பனாக டிக்ளேர் பண்ண டிக்ளேர் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது.
அதுக்கே ஒரு துணிச்சல் வேணும் தலைவா.
ஆமாம் தோழர், சொல்லிட்டார்ல, ஓப்பனாக ஓப்பனாக சொல்லிட்டார்ல.
ஆமா, அது துணிச்சல் இருந்தால சொல்ல முடியும்.
ஆ, ஏன்னா நாளைக்கு கேள்வி கேட்பாங்களே.
ஆ ஆமா
அப்போ இந்த ஒரு விடயம்தான் வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து திருப்திப்படுத்திருக்கும் அப்படின்னு நினைக்க முடியுது. ஆனால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்ற விவாதம் தொடங்கி அந்த அண்ணன் திருமாவளவன் வந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
ஆனால் சமீப காலமாக ஒரு ஏழு எட்டு மாதங்களாகவே இந்த பிரச்சனை இந்த வந்து ஓடிக்கிருக்கு, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் ஓடிக்கிருக்குது. ஆனால் அந்த விவாதங்கள் தொடர்ந்த போதிலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த தரப்புல இருந்து எந்த விதமான பேச்சுகளும் எழும்பல. நான் தருவேன், நான் தரமாட்டேன், பார்க்கலாம்.
இதுவரைக்கும் எழும்பல. எடப்பாடி கூட எடப்பாடி கூட அண்மையில் அறிவிச்சார்ல, இந்த ஆட்சியிலே பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கேட்கக்கூடாது கூட்டணி கட்சிகள்னு சொல்லியிருக்காப்புல.
ம் ஆமாம், அவர் சொல்லிட்டாரு.
ஆமா, அறிவிச்சிருக்காரு.
அவர் சொல்லுவாருங்க, அவர் சனாதன கட்சி, ச சாதியை தூக்கி பிடிக்கிறாரு, சனாதனத்து கூட கரைஞ்சு போயிட்டாரு.
ஆமா
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி கிடையாதுல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு கொள்கை ரீதியாக பயணிக்கின்ற ஒரு கட்சியில நீங்க சென்டர்ல கேட்டீங்களே, அப்போ உங்ககிட்ட மற்றவங்களுக்கு கேட்பாங்களே.
ஆமா,
ஆ, அப்போ என்ன பண்ணணும்னா வந்து அந்த கொள்கையை கடைபிடிக்க வேண்டிய இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் என்ன பண்றாங்கன்னா வாயவே திறக்கல,
நடைமுறைப்படுத்தலை நடைமுறைப்படுத்தலை வாயும் திறக்கல, செய்வோம்
வாயவே திறக்கல. ஒரு டிபேட்ஸ் கூட உருவாயிடக்கூடாது அப்படின்ற விஷயத்துல தெளிவா இருக்காங்க.
மாற்றி மாற்றி டிபேட்டை உருவாக்குவாங்க.
ம் ம்
அப்போ இந்த இடத்துல நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, எனக்கு தெரிந்த வரைக்கும் பார்த்தோம்னா ஆட்சியிலே பங்கு அதிகாரத்தின் பங்கு அப்படின்றது வந்து விஜய் தருவார், அதிக இடங்கள் கிடைக்கும்.
ம் ம்
ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குல்ல, அந்த செல்வாக்கு வந்து பார்த்தோம்னா இது இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா டேட்டா அடிப்படை பார்த்தோம்னா இன்னைக்கு திமுக அதிமுக நிகராக அவருடைய ஓட் பேங்க் இருக்கு.
ம் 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 இருக்கு. ஆமாம்,
ஏறக்குறைய ஒன்றரை கோடி பேர் ஓட் வாக்காளராக இருக்கிறாங்க இன்னைக்கு. அவங்க தான் உறுப்பினர், அவங்க தான் ஓட்டுள்ள உறுப்பினர் தலைவா.
உறுப்பினராக இருக்கிறாங்க. ஆமாம். ம் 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 அவங்களுடைய அவங்களுடைய வெப்சைட்லேயே வந்து ஓட்டர் ஐடியும் ஆதார் கார்டு இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து அதை அப்லோடே பண்ண முடியும்.
அதே மெயின் பாயிண்ட்டு, ஓட்டுள்ள உறுப்பினர். ஏறக்குறைய ஒன்றரை கோடி பேர் விஜய்க்கு இருக்கிற போது அவங்களே இருபது இருபத்தஞ்சு சதவீதம் தாண்டிடுறாங்க தலைவா.
ம் அதான் தோழர், ஒரு தேசிய கட்சியில் இருக்கிற காங்கிரஸ் தேசிய கட்சி என்று சொல்லப்படுகின்ற காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அவங்களே இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்நேரம் வந்து அலசி ஆராயம் வந்திருப்பாங்களா?
கண்டிப்பா.
ஒவ்வொரு ஃபீல்டையும் அரசி ஆராயம் வந்திருப்பாங்களா?
ம்.
விஜய்க்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குது, போகுமா போகாதா, தேருமா தேராதா, இது எல்லாமே முடிவு பண்ணி தான் இன்றைக்கி வந்து தொண்ணூறு சதவீத மாவட்ட செயலாளர்கள் கிறிஸ் சோடங்கர்கிட்ட போய் இந்த மாதிரி டிமாண்ட் வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து கலாய்வுகள் பண்ணிக்கிறாங்க. கலாய்வுகள் பண்ணாமல் விஜயெல்லாம் சும்மாலாம் தூக்கி பிடிக்க மாட்டாங்க அவங்க. சரி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் எது வேணாலும் எப்போ வேணாலும் மாறலாம். இதான் அரசியல் களம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.